என் பாசத்திற்கினிய என் இணையவழி நண்பர்களே, இன்று நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்ற இந்த தாவரத்தின் பெயர் கண் விழிப்பு அல்லது கண் மலர்ப்பு அல்லது கண் பூளைப்பு என்று பல்வேறு பெயர்களில் அழைக்கப்படுகிறது. இந்த தாவரமானது ஆதிகால மரபுப்படி தமிழர்கள் பொங்கல் சமயங்களில் தங்களது வீடுகளில் இவற்றை திஷ்டி கழிப்பதற்கும் மங்களத்தினுடைய அறிகுறியாக அடையாளமாக இதனை வீடுகளில் கட்டி இதனை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த தாவரங்கள் தை, மார்கழி, தை போன்ற காலகட்டங்களில் மட்டுமே காண கிடைக்கும். மற்ற வெப்ப காலங்களில் இவைகள் அழிந்து போகின்றன. இது போன்ற தாவர வகைகள் கண் விழிப்பு, கண் மலர்ப்பு அல்லது கண் பூளைப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த வகையான அழகிய இயற்கை தந்த கொடையாக வரப்பிரசாதமாக நமக்கு கிடைக்கக்கூடிய இந்த அரிய வகை தாவரம். இது போன்ற நல்ல பல தகவல்கள் உங்களை சேர நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி லைக் செய்யுமாறு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.